எதுக்கு கையை ஒரு பக்கமா இருக்கிற கையை இன்னொரு பக்கம் மாத்திக்கிறீங்க?
வணக்கம் மக்களே, நாம் அழகர் கோயிலில் இருக்கோம். பாருங்க, மூணு பேர் உட்காந்துருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்தா அழகர் கோயிலில் சரியான கூட்டம். பாருங்க, மாசி மலை அலறுது. அந்த அளவுக்கு நல்லா பயங்கரமான வாகன பெருக்கங்கள். மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா சொந்த பந்தமும் வந்து இன்னைக்கு தீர்த்தமாடி மாசி கலரிக்கு தீர்த்தம் எடுக்க வந்திருக்காங்க எல்லாரும். பாருங்க, எவ்வளோ வாகனங்கள் போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ வாகனங்கள் வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. சிவன் ராத்திரிக்காக வேண்டி.
வேஸ்ட்.
ம்
அண்ணே, வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
வேஸ்ட் எடுத்து சொருகிக்க சிக்குதுன்னு சொல்லக்கூடாது, எடுத்து சொருகுன்னு சொல்லணும். கீழே போய் பார்த்தா உங்களுக்கு என்ன நல்லா தெரியும். மாசி பெருவிழா, அழகர் கோயிலில் மாசி பெருவிழா நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. மக்கள் எல்லாரும் அப்படியே சார சாரே சாரையா இங்க பாருங்க. மக்கள் நடந்து வர்ற பாதை இது. இந்த வராங்க பார்த்தீங்களா? ஆனால் இயல்புக்கு மாறா ப வாகனங்கள் வர்ற பாதையிலே நடந்து வர்றாங்க. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? ஆடி பெருவிழாவுக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு.
தான் பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க கோயில்.
ஆமாம், ஆல்ரெடி ரெண்டு பஸ்ஸு மேலே நிற்கிது, மூணாவது பஸ்ஸும் கூட்டமாக தான் போகுது. அங்கே எவ்வளோ வரிசை இருக்குன்றது தெரியல.
அது எடுத்துருக்கலாம்
இல்லை, என்ன எடுக்கும், அவசரம் ஒன்றும் இல்லையே.
அதான்.
ஆறுவா.
அப்ப மேல காதூருக்கு போற லைனும் கூட்டமா தான் இருக்கும்.
ஆமாம்.
பாருங்க மாசி திருவிழா எப்படி பார்த்தீங்களா வரிசையை? சரியான வரிசை. இவங்கெல்லாம் பஸ்ஸுக்காக நிற்கிறாங்க. வண்டியை கொண்டு போய் ஏதாவது ஒரு ஓரத்தில் அப்படியே உள்ள இந்த சைட்லேயே போட்டிருப்பாங்க. இல்லைன்னா கீழே போயிடுவோமா அங்கிட்டு? ஓ பஸ்ஸுக்கு அப்படி வெளில. யோ
அன்னதானம் வச்சிருக்காங்க.
எல்லாமே இருக்கும் பாருங்க. அன்னதானம்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இருக்கிறதுலே ரொம்ப சீப்பஸ்ட் கார் இந்த கார் தான். பைக் ரேட்டு தான். ரெண்டா ரெண்டரையா. மேலே இருக்க வரிசையில் போய் அங்கிட்டு போடு. அங்கிட்டு மரத்தை பக்கம் போ. இல்லை வேண்டாம், அங்கிட்டு போ. வந்தா அங்கிட்டு பாட்டு மரம் நிழல் பார்த்துன்னு பாட்டு.